பினாங்கு பாலேக் பூலாவ் ஜாலான் Tun Sardon சாலை பகுதியில் நேற்று நிகழ்ந்த மிக மோசமான நிலச்சரிவின் காரணமாக அந்த மலைப்பகுதி சாலை தற்காலிகமாக மூடப்பட்டது. நேற்று மாலை நான்கு ஐம்பத்தாறு மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் இடைவிடாத மழையை தொடர்ந்து ஒரு சிறிய அந்த பகுதியை உள்ளடக்கிய மண் பாறைகள் சரிந்த மரங்களை தீயணைப்பு வீரர்கள் கண்டதாக தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தரப்பு தெரிவித்துள்ளன. நிலச்சரிவின் வீடியோவில் விழுந்த மரங்களுக்கு இடையில் ஒரு கார் நூல் இழையில் தப்பிப்பதை போனதை காட்டுகிறது. எந்த வாகனங்களும் சிக்கவில்லை, எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. தீயணைப்புத்துறை நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கிய ஃபைஸ் ஹில்மி தனது குழுவினர் விழுந்த மரங்களை அகற்றி அந்த இடம் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்த பின்னர் பொதுப்பணித்துறை மற்றும் காவல்துறையிடம் மேலும் நடவடிக்கைக்காக ஒப்படைத்ததாக கூறினார். ஓர் அறிக்கையில் மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு நிலைமை கட்டுக்குள் வந்துவிட்டது. ஆனால் பாதுகாப்பு நடவடிக்கையாக சாலை மூடப்பட்டு உள்ளது. பினாங்கு மாநில உள்கட்டமைப்பு போக்குவரத்து டிஜிட்டல் குழு தலைவர் ஜைரிஸ் கீர் ஜொஹாரி இந்த சம்பவம் குறித்து வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இந்த நிலச்சரிவின் காரணமாக ஜாலான் Tun Sardon சாலையை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் தற்போதைக்கு பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.